உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தவெக அஸ்தினாபுரம் பகுதி 23வது வட்ட தலைமை சார்பில் மூன்று இடங்களில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அஸ்தினாபுரம் பகுதி 23வது வட்ட தலைமை சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி வழக்கறிஞர் ராஜ்குமார் தலைமையில் அஸ்தினாபுரம் பகுதி ராஜ்குமார், பாஸ், பிரேம், வேணுகோபால், சுரேஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் மூன்று இடங்களில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் பங்கேற்று அஸ்தினாபுரம் படவேட்டம்மன் கோவில் அருகே மற்றும் அஸ்தினாபுரம் பிரதான சாலையில் இரண்டு இடங்களையும் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம் ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் மற்றும் அஸ்தினாபுரம் பகுதி நிர்வாகிகள், 23வது வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மோர் ஊத்துறவர் உள்ள வந்து ஊத்துங்க மோரை. அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, வாங்கி வாங்க. வாடா கொடுங்க யாருக்காவது. வாட்டர் பாட்டில் இருந்தா மறுநாள் காருக்கு வந்துடுறாரு.
தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி.
அடுத்து பாட்டு.
வண்டி வண்டி சரத்து வண்டி.
சொல்லுங்க, பின்னாடி வாங்க.
ராஜி, ராஜி நின்னு ராஜி. அதை கட் பண்றவங்க முன்னாடி நிக்கட்டும். அவங்க வட்டத்துல முன்னாடி முன்னாடி போய் நின்னு.
யார் வட்டத்துல யார் பாங்க?
தளபதி, தமிழக வெற்றி கழகம். தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி.
தண்ணி கொடுங்க.
அக்கா, ராஜ்குமார் அங்கிள் கொடுங்க.
ஆஹா, அவர் தண்ணி கொடுக்காது.
ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டீங்க, போதும்.
அக்கா, ரொம்ப நேரம் அக்கா, வெயில்ல தாங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அண்ணா,
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அப்பா, அவருக்கு தண்ணி கொடுப்பா. போலாம்.